பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வாலா. லைலத்துல் கத்ர் இரவு கடைசி பத்தில் தான் இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரியும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா அந்த இரவை தேடிக்கொண்டு அதை அடையக்கூடிய பாக்கியத்தை நம்ம எல்லோருக்கும் தரணும். நாம துஆ செய்வோம். இந்த லைலத்துல் கத்ர் இரவை கடைசி பத்துல எந்த இரவுன்னு சொல்றதுக்காக ரசூலுல்லாஹ் வந்த ஒரு சமயத்துல ஒரு சம்பவம் நடந்துருச்சு. அந்த சம்பவத்திலிருந்து நமக்கு கிடைக்கிற படிப்பினையை தான் முதல்ல இங்க ஞாபகத்துல வச்சுக்கணும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உபாதா இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரில் இடம்பெறுது. நான் உங்களுக்கு லைலத்துல் கத்ர் இரவு எந்த இரவு என்று சொல்லுவதற்காக வந்தேன். அப்போது இன்னாரும் இன்னாரும், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிம், ரெண்டு பேர் சச்சரவு செய்து கொண்டிருந்தார்கள், வாக்குவாதம் சண்டை செய்து கொண்டிருந்தார்கள். அதனுடைய செய்தி எனக்கு உயர்த்தப்பட்டு விட்டதுன்னு சொன்னாங்க. அதாவது அல்லாஹ் அறிவித்த ஒன்று அல்லாஹ் திரும்ப மேல உயர்த்திட்டான். அதோ ரசூலுல்லாஹ்வுக்கு மறக்கடிக்க வச்சுட்டான், ரசூலுல்லாஹ்வுக்கு மறந்து போச்சு எந்த இரவு. ரசூலுல்லாஹ் இதை சொல்லிட்டு சொன்னாங்க, இது உங்களுக்கு நன்மையாகவும் இருக்கலாம். இந்த ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்கல்ல, ரெண்டு பேரும் முஸ்லீம்கள். இந்த உம்மத் லைலத்துல் கத்ர் இரவுடைய செய்திய ரசூலுல்லாஹ் சொல்ல வந்து, ரசூலுல்லாஹ்வுக்கு அறிவிக்கப்பட்டு சொல்ல வந்த நேரத்துல நடந்த ஒரு சம்பவத்தால அந்த இரவு என்னங்கிற தெரியாத ஒரு நிலையை இந்த உம்மத் அடைஞ்சிச்சு. ரசூலுல்லாஹ் அந்த சஹாபாக்கள் முன்னாடி இருக்கிறவங்களுக்கு சொன்னாங்க, ரெண்டு பேரும் இப்படி இப்படி சண்டை போட்டுக்கிட்டாங்க, அல்லாஹ் தூக்கிட்டான், அதை மறக்க வச்சுட்டான் அப்படின்னு. இதுல இருந்து என்ன தெரியுது? லைலத்துல் கத்ர் இரவுடைய படிப்பினையில் முதல் படிப்பினை இதுதான். முஸ்லிம்கள் சண்டை போட்டா பெரிய நஷ்டம் வரும், வாக்குவாதங்கள், குதர்க்கம் இதெல்லாம் நடந்துச்சுன்னா வெறுப்பு வரும், அங்க ஷைத்தான் இருப்பான். ரசூலுல்லாஹ் இந்த செய்தியை சொல்லும் போதே சேர்த்து சொன்னாங்க, அந்த ரெண்டு பேரோடு ஷைத்தான் இருந்தான். அப்போ ஷைத்தான் முஸ்லிம்களிடம் வாக்குவாதத்தையும் சச்சரவையும் சண்டைகளை தூண்டிவிட்டு அதன் மூலமாக அவர்களுக்கு நஷ்டத்தை கொண்டு வர விரும்புவான். குடும்பத்திற்குள்ள சண்டையை கொண்டு வருவான், பக்கத்து வீட்டாரோட சண்டையை கொண்டு வருவான். ஒரே தன் முஸ்லீம் சகோதரர் ஒரே மஸ்ஜிதுல ஒரே சஃப்ல நின்று தொழுவாங்க, ஆனா ரெண்டு பேருக்கு சண்டை இருக்கும். பக்கத்து பக்கத்துல கூட நிக்காத அளவுக்கு வெறுப்போடு இருக்கிற முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். பிரிவினை, வெறுப்பு, இதன் காரணமாக முஸ்லிம் சமூகம் தொடர்ந்து நஷ்டத்தை சந்திச்சு கொண்டேதான் இருக்குங்கிறதுக்கு பெரிய ஆதாரம் லைலத்துல் கத்ர் இரவை அது எந்த இரவுன்னு அறிகிற ஒரு வாய்ப்பை சஹாபா கை தவற விட்டாங்க. இன்னைக்கு நமக்கும் தெரியாதுதான். அப்போ முதல் படிப்பினை, எப்போதெல்லாம் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் சண்டை போடுறாரோ அது நமக்கு ஒண்ணு ஞாபகப்படுத்தணும். லைலத்துல் கத்ர் இரவுங்கிற ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவை அன்று அப்போது வாழ்ந்து கொண்டிருந்த முஸ்லிம்கள் இழந்ததற்கு காரணம் அவங்க ரெண்டு பேரும் போட்ட சண்டை. ரெண்டாவது படிப்பு என்ன தெரியுமா? முஸ்லிம்கள்ல ரெண்டு பேரும் சண்டை போட்டா கூட அதனுடைய பாதிப்பு மற்றவங்களுக்கு வரும். அதுக்கு லைலத்துல் கத்ர் இரவு பற்றி இந்த செய்தி ஆதாரம். உண்மையா இல்லையா? ஆமா, ரெண்டு பேரும் சண்டை போட்டதுனால அல்லாஹ் அதை அந்த செய்தி உயர்த்திட்டான், ரசூலுல்லாஹ்வுக்கு மறக்க வச்சுட்டான். சஹாபாக்கள் அந்த வருஷம் எந்த இரவு லைலத்துல் கத்ர் என்பதை அறிய முடியாம ஆயிடுச்சு. அப்போ ரெண்டு பேர் தான் சண்டை போட்டாங்க, ஆனா பாதிப்பு மொத்த சஹாபாக்களுக்கு வந்துச்சு. மூணாவது படிப்பினை என்னன்னா, இந்த சண்டைகள் ஏன் வருது அப்படின்னா ஷைத்தான் தான் காரணம். ஷைத்தான் எப்பவுமே நம்மை நோட்டமிட்டு கொண்டு சுத்தி சுத்தி வந்துகிட்டு முன்பக்கம் பின்பக்கம் வலப்பக்கம் இடப்பக்கம் எல்லா பக்கம் வந்து எப்படி தூண்டி விடலாம், எப்படி இவருடைய வாயில கொஞ்சம் கோபமா ஏதாவது ஒரு வார்த்தைய கொட்ட விடலாம், எப்படி இவருடைய பேச்சு வேறு மாதிரி புரிய வைக்கலாம், எப்படி இவருடைய சொல்ல கேட்டு இன்னொருத்தருக்கு கோபத்தை கொண்டு வரலாம், இப்படி காத்து கொண்டே இருக்கிறான். இதனால தான் தெரிந்து கொள்ளணும், ஷைத்தான் எப்போதுமே முஸ்லிம்களை கூறு போடுவதற்கு அவர்களுக்குள்ள சண்டைகளை கொண்டு வருவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். அப்போ ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் எதிரி இல்லை. முஸ்லீம்களுக்கு யார் எதிரி? யாரு? ஷைத்தான். எந்த அளவுக்குன்னா அதுவும் முபீன், தெளிவான வெளிப்படையான எதிரி, விரோதி என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்படி என்றால் நாம உண்மையில ஒருவருக்கு ஒரு எதிரிகள் இல்ல. ஷைத்தான நாம எல்லாரும் எதிரியா நினைச்சோம் வைங்க, அப்ப அந்த ஷைத்தான் எவ்வளவு மோசமானவன், அவன் எப்படி எல்லாம் நம்மை வழிகெடுப்பான் பாருங்கள். முஸ்லீம்களை கொண்டு போய் ஷிர்குல தள்ளுறான். எவ்வளவு முஸ்லீம்கள் அல்லாஹ் அல்லாதவர்களோட பிரார்த்தனை செய்கிறவர்கள், அல்லாஹ் அல்லாத அவுலியாக்கள் அல்லது வேறு படைப்புகளுக்காக அறுத்து பலியிடுகிறவர்கள், நேர்ச்சி செய்கிறவர்கள், ஷிர்குல போய் விழுந்தவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். எவ்வளவு முஸ்லீம்கள் பிதஅத்துகள்ல போய் விழுகிறார்கள். ஷைத்தான் தான் அது காரணம். ஒரு முஸ்லீமை வழிகெடுக்க முடியும்னா மார்க்கத்தின் பெயராலேயே நம்ப வச்சு ஒரு நல்ல அமல் இது, உனக்கு அல்லாட்ட கூலி கிடக்கும், நீ இதெல்லாம் செய்யி அப்படின்னு சொல்லி மார்க்கம் அல்லாத விஷயங்களில் எல்லாம் வழிகெடுக்கக்கூடிய வேலையை செய்யறதா ஷைத்தானுடைய வேலை. அது யார்கிட்ட செய்வான் தெரியுமா? யாரெல்லாம் இஸ்லாம், அல்லாஹ், ரசூல், ஈமான், தொழுகை, நாமெல்லாம் ஒரு உம்மத்து, நாமெல்லாம் முஸ்லிம்கள் அப்படிங்கிற அந்த நல்ல எண்ணத்தோடு இருக்கிறாங்களோ, அந்த நல்ல எண்ணத்துல இருக்கிறவங்களுக்கு இல்மு இல்லைன்னு வைங்க, அவங்களோட பிதஅத்தான கொள்கைகளை புகுத்தி நாசமாக்கிடுவான், வழிகெடுத்துருவான். அப்படிதான் எழுபத்தி ரெண்டு கூட்டங்களை கொண்டு போய் நரகத்தில் தள்ளுகிறான்.
இந்த ஷைத்தான் கூடவே வர்றவன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. எந்த அளவுக்கு தெரியுமா? இதே லைலத்துல் கத்ர் இரவன் தேடுவதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஅ்திகாஃப் இருந்த நேரத்துல இதை சொன்னாங்க. மஸ்ஜித்ல இஅ்திகாஃப் இருக்கிறாங்க. ஆனா ஒரு தேவை நிமித்தம் குடும்பத்தாருக்கு ஏதேனும் சொல்லணும், அவங்ககிட்ட ஏதாவது ஒண்ணு பெறணும்னா இஅ்திகாஃப்ல இருக்கிறவர் தன் குடும்பத்தாரிடம் பேசலாம், குடும்பத்தார் வந்தும் பேசலாம், தப்பு இல்லை. ஆனா வெட்டி வீண் பேச்செல்லாம் பேசக்கூடாது, வெட்டி வீண் பேச்சு பேசக்கூடாது. தேவையான கடமையை நிறைவேற்றுவதற்கு ஒரு கணவர், அவர் ஒரு குடும்ப தலைவர், பிள்ளைகள் இருக்கு, பெண்டாட்டி தேவை, ஏதோ ஒரு விஷயம், அப்போ கணவர்கிட்ட வரலாம், அல்ல அவருக்கு தகவல் கொடுக்கலாம். இவர் முக்கியமான தேவையான நிர்பந்தமான விஷயங்களை ஏத்திகாப்ல இருக்கிறவர் பேசலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் மஸ்ஜித் நபவிக்கு வெளியே இருட்டா இருந்தது. ரசூலுல்லாஹ் நின்று சஃபியா ரலியல்லாஹு அன்ஹாட்ட பேசினாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி. ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க நேரத்துல ரெண்டு நபித்தோழர்கள் அந்த இடத்தை கடந்து போனாங்க. கடந்து அப்படி போன உடனே, கொஞ்ச தூரம் இப்படி போன உடனே ரசூலுல்லாஹ் அவங்கள கூப்பிட்டாங்க, இங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டு, ஹாதி சஃபியா, இவள் சஃபியா அப்படின்னா என்ன, இவள் என்னுடைய மனைவி அப்படின்னு சொன்னாங்க. அந்த சஹாபாக்கள் ரெண்டு பேரும் சுபஹானல்லாஹ், யா ரசூலுல்லாஹ் நாங்க சந்தேகப்படுவோமா? ஏன்னா ரசூலுல்லாஹ் பேசிக்கிட்டு இருக்கிற அவங்க பார்த்துட்டு தான் கடக்குறாங்க, ஒரு பெண்ணு பக்கத்துல நின்றுட்டு இருக்கிறாங்கிறதை கவனிக்கிறாங்க. அந்த பக்கம் இவங்க போன உடனே ரசூலுல்லாஹ்வுக்கு என்ன தோணுதுன்னா, ஷைத்தான் எதையாவது போட்டுடலாம், யாரோ ஒருத்தட்ட யாரோ ஒரு பெண்ணோடு ரசூலுல்லாஹ் நின்று கொண்டு பேசிட்டு இருந்தா அன்னைக்கு பார்த்தேன், ஏதாவது ஒரு அவதூறு பரவுச்சுன்னா, அப்படியாங்க அன்னைக்கு ராத்திரி ஒரு பொண்ணோடு நின்று பா-, பேசிட்டு இருந்ததை பார்த்தேங்க அப்படின்னு என்ன செய்வான், ஷைத்தான் உள்ளத்துல போட்டுருவான். அதை ரசூலுல்லாஹ் தெளிவா சொன்னாங்க, இவள் என்னுடைய மனைவி சஃபியான்னு சொல்லிட்டு சொன்ன போது அந்த சஹாபாக்கள் சுபஹானல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் உங்க மேல சந்தேகப்படுவோமா அப்படின்னு சொல்லும் போது ரசூலுல்லாஹ் ஒரு வார்த்தை சொன்னாங்க, இல்ல, ஷைத்தான் ஆதமுடைய பிள்ளைகளுடைய நரம்புகள், அந்த நாடி நரம்புகள் இருக்குது, ரத்த நாளம், அந்த ரத்தத்தோடையே ஓடிக்கொண்டிருக்கிறான். அவன் உங்களுடைய உள்ளங்களிலே ஏதேனும் சந்தேகத்தை போட்டு விடுவானோ என்று நான் பயப்படுகிறேன் அப்படின்னா. அப்ப ஷைத்தானை பத்தி எவ்வளவு பயப்படணும்? அவன் உள்ளேயே இருக்கிறவன், ரத்தத்துல ஓடிட்டு இருக்கிறவன், நாம் அவ்வளவு பயப்பட வேண்டியது இருக்குது. அப்போ எப்படியெல்லாம் ஷைத்தான் நம்மை தூண்டிவிட்டு வழிகெடுத்து கோபத்தை உண்டு பண்ணி வார்த்தைகளை தப்பான வார்த்தைகளை வர வச்சு குடும்பத்துல பல குழப்பங்களை ஏற்படுத்தி வரம்பு மீற வச்சு பல பிரச்சனைகளை ஷைத்தான் உண்டு பண்ணிடுவான். அப்போ இதுக்கு என்ன செய்யணும்? முதல்ல அல்லாஹ்வோட பாதுகாப்பு தேடணும், தௌஹீதுல உறுதியாக இருக்கணும்.
ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொள்ளணும், சூரத்துல் ஃபாத்திஹா ஓதிக்கொள்ளணும், குல் ஹுவல்லாஹு சூரா, குல் அஊது பி ரப்பில் ஃபலக், குல் அஊது பி ரப்பின் நாஸ், இந்த சூறாக்களை ஓதி அல்லாஹ்வோட பாதுகாப்பு தேடணும். ஷைத்தான் எந்த அளவுக்கு இருக்குன்னா நம்ம சாப்பிடுற சாப்பாடுலயே கை வைக்கிறவன். எந்த சாப்பாடை சாப்பிடும் போது பிஸ்மில்லா சொல்லப்படலையோ அதனுடைய சாப்பிடுற சாப்பாடு எல்லாமே ஜின் என ஷைத்தானுக்கு போகுதுங்க. அதனுடைய ஆரோக்கியம், அதனுடைய சக்தி எல்லாமே நம்மோடு இருக்கிறான் இல்லையா? எவன் ஓடிட்டு இருக்கானே உள்ள இப்லீஸ், ஷைத்தான். இப்லீஸ் வந்து ஓடுறது இல்லை, ஏன்னா அவனுடைய குட்டி சைத்தான்கள் எல்லாரும் ஒவ்வொரு கரீன், கரீன்னா கூட்டாளி, ஒவ்வொரு கூட்டாளி ஜின் இனத்திலிருந்து ஒவ்வொருத்தருக்கும் போடப்பட்டிருக்கு. எல்லாரோடும் ஒரு மலக், ஒரு ஜின் இருப்பாங்க, ஒரு சைத்தான் இருப்பான். மலக் நன்மையின் பக்கம் தூண்டிக் கொண்டே இருப்பாங்க. நமக்கு சில விஷயங்கள்ல நல்ல எண்ணம் நமக்கு உதிக்கும், நம்ம செய்யணும் அப்படின்னு தோணும். அது மலக்கு போடுறது, மலக்கு நீ செய்யி, நல்லது செய்யி அப்படின்னு சொல்லும். இன்னொரு பக்கம் ஒரு சைத்தான் வருவான், அல்லது உள்ளத்துல இருக்கிறவன் இன்னொரு சைத்தான் வருவான், வேணாம் வேணாம்ப்பா, அது செய்யாத, இது செய்யாத, இது போகாத, அப்படி போ இப்படி போ, தூண்டிடுவான். கடைசியில் யாருடைய இதை மிகச்சு ஒருத்தன் வந்து எந்த சொல்ல எடுத்துக்கிறானோ அவன் மலக்குடைய சொல்ல எடுத்துக்கிறான், நன்மையின் பக்கம் போயிடுவான். சைத்தானுடைய எடுத்துட்டான்னா தீமையின் பக்கம் போயிடுவான். இப்ப இந்த சைத்தான் கூடவே இருக்கிறவன் எந்த அளவுக்கு கேட்டா நம்ம சாப்பிடுற சாப்பாடுல கை வைக்கிறோம். எப்படி பிஸ்மில்லா சொல்லல அப்படின்னா நாம எவ்வளவுதான் நல்ல உணவை சாப்பிட்டாலும் ஆரோக்கியமானதை சாப்பிட்டாலும் அந்த ஆரோக்கியத்தை எல்லாத்தையும் எடுத்து இன்னும் உற்சாகமா வேலை செய்து வழிகெடுக்கிறதுக்கான வேலையை செய்யறவன் யாருன்னு கேட்டா சைத்தான் உள்ள இருக்கிறவன் இப்லீஸ், அவனுக்கு உற்சாகம் கிடைச்சிடும். ஆகவேதான் ஒரு வீட்டிலே பிஸ்மில்லா சொல்லப்பட்டால் அந்த வீட்டுக்குள்ள நுழையிற நேரத்துல சைத்தான்கள் அந்த வீட்டுக்கு வந்த அந்த வந்து வர்றப்ப இந்த வீட்டிலே பிஸ்மில்லா சொல்றவங்க இருக்கிறாங்க, பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுறாங்க. ஆகவே அந்த சைத்தான்கள் தங்களுடைய மத்த சைத்தான்களுக்கு சொல்லுவாங்களா, உங்களுக்கு சாப்பாடு இல்ல, உங்களுக்கு குடிக்கிறதுக்கு இல்ல, நீங்க தங்கவும் முடியாதுன்றுவாங்க. அப்ப வீட்டுக்குள்ள சைத்தான் வரக்கூடாதுன்னு என்ன செய்யணும்? பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடணும், பிஸ்மில்லா சொல்லி குடிக்கணும், பிஸ்மில்லா பிஸ்மில்லா சொல்லி தான் படுக்கவே போகணும். தூங்க போகும்போது பிஸ்மில்லா சொல்லணும். எப்படி? அதுதான் அல்லாஹும்ம பிஸ்மிக அமூது வ அஹ்யா. பிஸ்மில்லானா அல்லாஹ்வின் பெயரால்னு அர்த்தம். அல்லாஹும்ம அல்லாஹ்வே, பிஸ்மிக உன்னுடைய பெயரை கொண்டு அப்படின்னு நமக்கு சொல்றோம். அதான் பிஸ்மிக அமூது நான் இறக்கிறேன், வ அஹ்யா நான் உயிர் பெறுவேன், அதாவது திரும்ப விழித்தெழுவேன். அப்போ பிஸ்மில்லா சொல்றது இருக்குது எல்லா நேரத்திலும் இருக்குது. ஆகவேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கணவன் மனைவி சேரும்போது கூட பிஸ்மில்லா சொல்ல சொன்னாங்க. ஏன்னா அங்கேயும் ஷைத்தான் வந்துருவான். அல்லாஹும்ம ஜன்னிபன ஷைத்தான வ ஜன்னிப ஷைத்தான மா ரஸக்தனா, இந்த துஆவை உடல் உறவுக்கு ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஓதிக்கொள்ளணும். ஏன்? அல்லாஹ்வோட பாதுகாப்பு, அல்லாஹ்வே ஷைத்தானுடைய தீங்கை விட்டு எங்களையும் காப்பாற்று, எங்களுடைய சந்ததிகளையும் காப்பாற்றுன்னு கேட்கறாங்க. பிஸ்மில்லா சொல்லி தான் சேரணும். அப்போ அல்ஹம்துலில்லாஹ் நாம விருந்தை இன்ஷா அல்லாஹ் சாப்பிட இருக்கிறோம். உணவின் ஒழுக்கங்களை ஞாபகத்தில் வையுங்கள் சகோதரர்களே. முதல்ல கைகளை கழுவி பிஸ்மில்லா சொல்லுங்கள். தட்டுடைய ஓரத்துல இருந்து சாப்பிடுங்க. போட்டு கையெல்லாம் போட்டு உழப்பக்கூடாது. மூணாவது, தேவையான அளவுக்கு மட்டும் வாங்குங்க.
ஒருத்தவங்க கூட வச்சா வைக்காதீங்கன்னு சொல்லுங்க. வைக்கிறவங்களுக்கு நான் சொல்லுவேன், எவ்வளவு தேவைன்னு கேட்டு வைங்க. ஏன்னு கேட்டா பல நேரத்துல வைக்கிறவங்க விருந்து உபசரிப்புங்கிற பேர்ல அள்ளி அள்ளி வைக்கிறது, அப்புறம் சாப்பிடுறவர் சாப்பிட முடியாம என்ன செய்யறாரு, ஒன்னு அவர் பக்கத்துல யார்ட்டையாவது தள்ளலாமான்னு பாப்பாரு, அதுவும் முடியாட்டி என்ன செய்வார், அவர் சாப்பிட முடியல. இப்ப யாருடைய குற்றம் வரும் தெரியுமா? வச்சவருடைய குற்றம். ஒரு பாவத்திற்கு அல்லது குற்றத்திற்கு யாரு காரணமானார்களோ அவங்க மேல அது வந்து சேரும். அவன் விருந்து உபசரிப்பு செய்யணும், ரொம்ப கவனமா அல்லாஹ்வுக்கு அஞ்சணும். நாம் உண்மையிலே நாம விருந்து உபசரிக்கிற மேல பிரியத்துல செய்வோம் தான், ஆனா அவர்கிட்ட கேட்கணும், உங்களுக்கு போதுமா, இன்னும் வைக்கட்டுமா சொல்லுங்க, அல்ல நீங்க வச்சு, சாப்பிட்ட பிறகு திரும்ப என்கிட்ட கேளுங்க, அல்ல நான் வந்து கவனிக்கிறேன். அதான் விருந்து உபசரிப்புடைய அழகு. அவங்க கா-, காலியாகிறப்போ வேணுமான்னு கேட்டு வர்றது, அந்த கேட்கிற கூச்சப்படுவாங்க இல்லையா, அப்போ கேட்டு வர்றது. அப்போ விருந்துல சாப்பாடு கூட நாமளா வாங்கிறவும் கூடாது, வைக்கிறவங்க கூட வச்சிடக்கூடாது. அப்படி வச்சா என்ன ஆகும், சாப்பிட முடியாத வீணாக்குவார். ஆகவே உணவு பருக்கைகள் நமக்கு பரக்கத்து அதுல இருக்குது, பரக்கத்தை வீணாக்கிடக்கூடாது. ஆகவே இதையும் கவனத்தில் கொண்டு மற்றவர்களுக்கு நலன் நாடி, மற்றவங்க நமக்கு முன்னாடி அவங்க சாப்பிட்டாங்களா பார்த்துட்டு நீங்க சாப்பிடுங்க, மற்றவங்களுக்கு உபதேசம் செய்து மஜ்லிஸ் நம்ம உட்கார்ற இடங்களும் சுத்தமா, சாப்பிட்டு முடிச்சோமா சாப்பிட்டு அடையாளமே தெரியக்கூடாது சகோதரர்களே. அவர்கள் தான் சிறந்த முறையில் சாப்பிட்டிருக்கிறார்கள் அர்த்தம். அவங்களுடைய தட்டை பார்த்தா அடையாளம் தெரியாது, அவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்? அவர்கள் வலித்து சாப்பிடுவார்கள். கையை பார்த்தா அடையாளம் காட்ட முடியாது. ஏன்? ஏன்? சூப்பி சாப்பிடுவார்கள். அவங்க கையை கழுவுறதே தேவை நிமித்த கழுவுற மாதிரி தான் தெரியும். இதுதான் ஒரு முஸ்லிம் சாப்பிடுகிற அழகான முறை. நாம பெரியவங்களே இப்படி சாப்பிடலைன்னே வைங்களேன், நம்ம பிள்ளைங்க எப்படி சாப்பிடுங்க நினைச்சு பாருங்க. இன்னைக்கு நிறைய இடங்கள்ல இதான் ஒரு முசீபா. முசீபாத்னா துன்பம். விருந்துல அந்த அங்க வீணாக்கப்படுறதும், சாப்பிட்டு முடிச்ச பிறகு அந்த இடத்தை பார்த்தா அல்லாஹ் பாதுகாக்கணும், கண்ணீர் வரணும். உண்மையிலே ரிசுக்கு வீணாக்கப்படுவது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த ரிசுக்கு வீணாக்கப்படுறது நமக்கு கண்ணீர் வரணும், அதுக்கு நமக்கு கவலை வரணும். இந்த கவலை ஒரு முஸ்லீமுக்கு வந்துச்சுன்னா முதல்ல அவர் சாப்பிடுற தட்டை அவர் சரியா சாப்பிடுவார். அப்படி ஒவ்வொருத்தரும் சாப்பிட்டா என்ன ஆகும்? அந்த இடம் சுத்தமா இருக்கும். அப்ப தட்டை மட்டும் தான் கழுவ வேண்டியது இருக்கும், அதுவும் சுத்தமா சாப்பிட்டுருவாங்க. வீணாக்காமல் நாம் சாப்பிட வேண்டும் சகோதரர்களை. ஏனால் ஷைத்தான் இந்த வீணாக்குவதிலே அவன் தான் ஷைத்தானின் சகோதரர்கள் அல்லாஹ் சொல்றான். யாரெல்லாம் வீணாக்குகிறார்களோ வீண் விரை செய்ய அவர்களை அல்லாஹ் என்ன சொல்றான்? இஹ்வானு ஷயாத்தீன், அவர்கள் தான் ஷைத்தானுடைய சகோதரர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நாம் அப்படிப்பட்டவர்களாக ஆகிவிடக் கூடாது. அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட்டு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி நாம் நம்முடைய விருந்தை இன்ஷா அல்லாஹ் சாப்பிடுவோம். அல்லாஹ் தஆலா பரக்கச் செய்வானாக. இறுதியாக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, நம்முடைய முஅத்தின் இங்கே பாங்கு சொல்லி தொழுகைக்கு இங்கே எல்லா மஸ்ஜிதை பராமரித்துக் கொண்டிருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய சகோதரர், அவருடைய தந்தை ஒரு ஆக்சிடென்ட், ஒரு விபத்துக்குள்ளாகி அவர் மிகவும் மருத்துவ தேவை உள்ளவராக இருக்கிறார். அதற்கு பொருளாதாரம் தேவைப்படுகிறது. உங்களால் இயன்றவரை முடிந்தவரை நீங்கள் அதிகமாக அவருக்கு உதவி செய்-, உதவி செய்யுங்கள். அவருடைய தந்தை நலன் பெறுவதற்கு அல்லாஹ் தஆலா அவருடைய துஆவும் செய்யுங்கள். அல்லாஹ் தஆலா நம்முடைய காரியங்களிலே நம்முடைய நல்ல அமல்களை கபூல் செய்து அல்லாஹ்வுக்காக அது ஆக்கியதாகவும் நம்முடைய எல்லா காரியங்களிலும் சுன்னாவை பின்பற்றக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. நம்முடைய உள்ளங்களிலே நல்ல எண்ணத்தையும் ஒற்றுமையையும் அல்லாஹ்வுக்காக நேசிக்கக்கூடிய தன்மையையும் எல்லா சண்டை சச்சரவுகள், பிரிவினைவாதங்கள், கோஷ்டிகள், இந்த எல்லா போக்குகளை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.